ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து இரண்டாம் திருமொழி ஐந்தாவது பாசுரம். தொண்டர் பரவ சுடர் சென்றனவ அண்டத்து அமரும் அடிகளூர் போல், வண்டு அலையுள் கெண்டை மிளிர கொண்டல் அதிரும் கூடலூரே. தொண்டர் பரவ சுடர் சென்று அணவ அண்டத்து அமரும் அடிகளூர் போல், வண்டல் அலையுள் கெண்டை மிளிர கொண்டலதிரும் கூடலூரே. திருவிக்கிரமாவதாரத்தை சொல்கிறார், புரிஞ்சுக்கோங்க. தொண்டர் படவ, இந்த உலகத்தில் இருக்கும் தொண்டர்கள் தொழுகிறார்கள். சுடர் சென்றனவ, அவருடைய திருவடி ஆகாசத்தை போய் சூரிய மண்டலத்தை கடந்து செல்கின்றது. அண்டத்து அமரும், அண்டத்தமரம்னா இந்த உலகம் முழுவதையும், இந்த அண்டம் முழுவதையும் அமரும் ஆக்கிரமித்து கொள்ளும் அடிகளூர் போல், அடிகளுடைய ஊர் போல் இருக்கிறது, திருவிக்கிரமனுடைய ஊர் போல் இருக்கிறதுன்னு புரிஞ்சுக்கோங்க. தொண்டர் பரவ சுடர் சென்று அணவ அண்டத்து அமரும் அடிகளூர் போல், வண்டல் அலையுள் கெண்டை மிளிர. வண்டல்னா அந்த மிருதுவான மண், அந்த மணல் அலையுள் அந்தக்குள்ள கெண்டை வந்து மிளிர்கிறது. கெண்டைனா பெரிய மீன் அது. அது அது உடம்பு பளபளப்பாக இருக்குது, மிளிர. கொண்டல் அதிரும் மேகங்கள் அதிர்கின்ற கூடலூரே. வண்டல் அலையுள் கெண்டை மிளிர கொண்டல் அதிரும் கூடலூரே. பாசுரம் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். தொண்டர் பரவ சுடர் சென்று அணவ அண்டத்தமரும் அடிகளூர் போல், வண்டல் அலையுள் கெண்டை மிளிர கொண்டல் அதிரும் கூடலூரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.